ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி எழுபத்தி ஏழாவது எபிசோட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா இது நம்ம Demon King YouTube channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அந்த பெல் ஐக்கானை மட்டும் கொஞ்சம் ஆளில் போட்டு வச்சுக்கப்பா. ஓகே கைஸ், இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து நம்ம போயிடலாம். எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் என்ன நடந்துச்சுன்ற மாதிரி சின்ன கிளான்ஸ் வந்து காட்டுறாங்க. ஸோ போன எபிசோடில் ஹீரோ வந்து வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் லேயரை பிரேக் த்ரூ பண்ணியிருப்பான். அதோட போன எபிசோட் முடிக்கிறாங்க. எபிசோட் டைட்டில் கார்டு போட்டு வீடியோ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தௌசண்ட் பர்சன்ட் வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வந்து கையில் சரக்கு பாட்டில் வச்சுட்டு பெண்களுடன் ஆடலும் பாடலும் சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கான். அவனை வந்து யாரா நம்ம நைட் மேர் கேண்டிலுங்க. ஸோ கண்ணாடி பார்த்து நீ ஒரு ஆண் அழகாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனே அவன் புகழ்ந்துக்கிட்டு இருக்க. திடீர்னு அவன் ஸ்பை வந்து ரிப்போர்ட் பண்ணுவான். ஸோ இந்த மாஸ்டர் லுங் ஃபெங் அவன் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிலோட வந்து டேரக்ட் டிசிப்ளினாக மாறிட்டா மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டவனால ஏற்றுக்க முடியல, வெறி கொண்டு பார்த்தா கையில் கிளாஸ் வச்சு சுற்றிக்கிற பொண்ணுங்க இல்லாத தூக்க அடிக்க ஆரம்பிச்சிடான். பைத்தியம் வந்து கத்த ஆரம்பிச்சிடான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு வந்து இருக்கிற எல்லாருமே லூ ஃபெங்கை பார்க்க தான் போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல லூ ஃபெங் என்னோட ஃப்ளவர்ஸ் வந்து ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்க. இந்த இடத்துல நம்ம வந்து கார்டியன் மூணு தான் அடங்குயால யாரா இவளுங்க இப்படி வந்திருக்கானுங்க அப்படின்ட்டு அவனும் பார்த்துக்கிட்டு இருக்கான் இதுல. ஸோ வந்து ஒவ்வொருத்தரும் இப்படியே வந்து லூ ஃபெங்கை பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. நம்ம ஹீரோவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து அவன் லவ் பண்ணுற ஒய்ஃபை வந்து கட்டி பிடிக்கிறான். ஸோ இப்படியே அந்த ரொமான்டிக் சீன்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ வந்து ஹீரோ திரும்ப பார்த்ததுக்கே பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க எல்லாம் மயக்க முடியுது. ஒருத்தன் என்னடானா வந்து லுங் உங்களுக்கு நான் பத்து மில்லியன் ஆஃபர் பண்ணுறேன்னு ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்க. இன்னொருத்தன் என்னடா ஹண்ட்ரட் மில்லியன் ஆஃபர்னு கத்திக்கிட்டு இருக்கான். பார்டோன்னு சொல்லுவான், டேய் இப்போ வந்து வாங்கிட்டு நிறைய பணம் இருக்குது, இதுக்கப்புறம் உன்னோட கல்டிவேஷன் ரிசோர்ஸஸ் வாங்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் ஈட்டிங் பெயின் அந்த கிராஸ் அந்த கிராஸையும் இதுக்கப்புறம் கல்டிவேட் பண்ணலாம். ஸோ அந்த வாட்டரோட உதவி, ராக் வாட்டரோட உதவியால் இன்னுமே சீக்கிரமாக என்னோட கல்டிவேஷன் இன்க்ரீஸ் ஆகண்டா லுங் ஃபெங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ புதுசாகவும் நம்ம சீட்ஸை வாங்கி வந்து இதை வந்து பிளான் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து வேற ஒருத்தர் காட்டுறாங்க. யாருன்னா இந்த மூணு பேர் இந்த கார்டியன்ஸ் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரிஜினல் ஸ்பேஸ் அதுக்குள்ளே போகிறதுக்கான கார்டியன்ஸ் வெளியிருந்து வந்து இது உங்களை டிஃபீட் பண்ணிட்டு அதுக்குள்ளே வந்து போகலான்ட்டு. ஸோ நம்மளை சேலஞ்ச் பண்ணி பல மில்லியன் வருஷம் ஆகுதுல கடைசியாக திரும்ப ஒருத்தர் சேலஞ்ச் பண்ண வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. யாருன்னா லுங்ஃபெங்க. ஸோ வந்து உடனே அந்த மூணு கார்டியன்ஸும் பார்த்தீங்கன்னா லுங்ஃபெங் அட்டாக் பண்ண போக ஸோ ஹீரோ என்ன பண்ணுறேன், என்னோட ட்ரைனிங் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம் அப்படின்ட்டு இவங்க எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃபைட் வந்து அப்படியே போயிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் பவரை பார்த்தா அன்லீஷ் பண்ணல, அவன் புது பவர் டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கான் அந்த இடத்துல. பட் இவங்க இன்னும் நார்மலாக ஃபைட் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இப்படியே இவங்களோட ஃபைட் இப்படியே போயிட்டு அவங்கள பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு வந்து விடாமல் மாற்றி மாற்றி விடுறாங்க. ஒரு கட்டத்தில் ஹீரோவை பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்கி தூரம் போட்டுக்கிட்டு இருக்க. ஸோ ஹீரோ வந்து சரி ஓகே அப்படின்ட்டு பேஸ்ட் காட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் லேயர்னு சொல்ல போகிற உள்ளுக்குள்ள கோயில் அந்த பிளாக் லேயர் பார்த்தீங்கன்னா அவனை சுற்றி வந்துடும். ஸோ வந்த உடனே ஹீரோக்கு பயங்கரமான சேர்ந்துடும். அவங்களும் பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு அடிக்க ஆரம்பிக்க அந்த ரெண்டு பேரும் அட்டாக் ஹீரோ ஜஸ்ட் அப்படியே தடுத்துக்கிட்டுறான். ஹீரோ ஒரு வில்ல சிரிப்பு சிரிப்பான் பாருங்க, கொஞ்சம் தரமா இருக்குங்களா. அதுக்கப்புறம் அடிதான். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோட பவர் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆனதில் இவங்க எல்லாருமே போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டு அந்த அவங்களுமே பிடிக்கல. அந்த பாம்பை பார்த்தீங்கன்னா மூஞ்ச நசுக்கிறத வந்து ஹீரோ போவான். ஜஸ்ட் மிஸ்டரில் பார்த்தீங்கன்னா சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த குரங்காடு என்ன பண்ணும், அவரோட வெப்பன் வச்சுன்னா ஹீரோ வந்து தூக்கி அடி வரதுல. ஸோ வந்து திடீர்னு ஹீரோ வயிற்றுல ஒரு ஏற்று ஏற்றுவார் பாருங்க. அந்த இடத்துல ஹீரோக்கு வந்து ஒன்றுமே அதில். ஸோ சுற்றிக்கிற இன்னொரு நம்ம மாட்டுக்கோம்பு பார்த்தா கோட்டாயில் எடுத்து ஒரு அடி அடி பாம்பு பாருங்க. அடிச்சு அடி இருந்தாலும் தெரிச்சிட்டு போகுது. ஸோ திரும்ப ஒரு அட்டாக், என்னடா ஆச்சு ஹீரோ அவர் தானடா முடிஞ்சேன்னு பார்த்துட்டு அந்த அட்டாக் ஹீரோ ஜஸ்ட் கையிலேயே பிடிச்சிக்கிட்டு இருப்பான். ஸோ அந்த கையிலேயே போய் அந்த வெப்பனை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அடிப்பான் பாருங்க. அவனோட ஸ்கை கிளாஸை வச்சு ஒரு ஸ்லாஷ் அடிக்கும் பார்த்தீங்கன்னா அவன் துண்டு துண்டு துண்டா ரத்தம் தெரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா வந்து பீஸ் பீஸாக போகிறாங்க அதெல்லாம். ஸோ நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா அடுத்து சுற்றிக்கிட்டு இருந்த ரெண்டு பேர் பார்த்துட்டு ஹீரோ வந்து ஒரே அட்டாக் தான் அடிச்சட்டி பார்த்தீங்கன்னா அவங்களும் ஸ்லைஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா தோறாங்க. இந்த மூணு கார்டன்ஸுமே டிஃபிட்டட். ஸோ மாஸ்டர் லுக் நீங்கள் வந்து எங்களை வந்து தோக்கடிச்சிங்க, நீ இந்த ஒரிஜினல் யூனிவர்ஸ் அதுக்குள்ள வந்து போகலாம் மாஸ்டர் அப்படின்ட்டு மூணு பேருமே சொல்லிட்டு இருக்காங்க இடத்துல. ஸோ ஹீரோ ஒருத்தன் வந்து பல மில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரிஜினல் ஸ்பேஸில் இருக்கிற கார்டியன்ஸை தோக்கடிச்சு ஒரிஜினல் ஸ்பேஸ்க்குள்ளே போகிறான். அதுவும் டொமைன் லார்ட் லெவலில். இதுதான் இங்கே இருக்கிற பெரிய விஷயம் இருக்கிறதுலையே. ஸோ இதான் சீன் கேட்ப நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து லாங்கியோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த லூஃபெங் அவர் வந்து ரொம்ப செல்ஃபிஷானவர், அவர் ரொம்ப அரகண்டானவர். ஸோ அவரோட பிளட் த்ரஸ்டி அது வந்து ரொம்பவே கொடூரமாக இருக்கா. அவரோட அப்பாவோட கேஸை கூட அவர் சரியாக விசாரிக்கல. ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து வந்து எப்படி நீங்கள் வந்து இவ வச்சிருப்பீங்க விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாங்கியோட மேனேஜர் போய் அவங்க போய் எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா லுங்ஃபெங் வளர்றது அவனுக்கு வந்து பிடிக்கணும் இல்லை. ஸோ சீக்கிரமாக நீங்கள் அவர் டிசேபிள் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே லாங்கி பேச ஆரம்பிங்க அதில். ஸோ சிட்டி லார்டு சாஸ் சிட்டியோட லார்டு அவர் தான் வந்து வியூசியோட நிறைய பவர் வந்து கேதர் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ போஷ்வா உனக்கு உண்மையிலே தைரியம் இருக்கா சிட்டி லார்டோட டிசிப்ளின் லுங்ஃபெங்கை சேலஞ்ச் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் அடுத்த செகண்ட் தான் போஸ் மாதிரி வேர்த்துருக்கு. ஏன்னா ஒருத்தனுக்கும் அந்த அளவுக்கு தைரியம் இல்லை. நெக்ஸ்ட் இந்த ஹீரோ பற்றி நான் ஹீரோ பேசியிருக்கான். சரி ஓகே நான் டொமைன் லார்டு வந்து ரிலீம் கண்டிப்பாக பிரேக் த்ரூ பண்ணி ஆகணும். என்னோட கோல்டன் ஆன்சைன் அப்புறம் வந்து மோசோ கிளான் ஸ்கில் வெனம் சூட் ரெண்டுமே பார்த்தா வந்து ரிலீம்டோட நைன்த் ஃபேஸில் இருக்குன்னு இருக்கா. இந்த இடத்துல விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனி பேசிட்டு இருக்க இடத்துல ஸோ லூம்ஃபெங் மட்டும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து ரிலீம் பிரேக் த்ரூ பண்ணானா மொத்தமாக அவனுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது பில்லியன் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கம்பெனிலேருந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதை கேட்ட உடனே எல்லாருமே சரியான வரைக்கும் பட் லுங்ஃபெங் எதுவுமே பண்ண முடியாதுன்னு எல்லாம் போயிட்டாங்க. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தா வந்து மாஸ்டர் சிட்டியில் ஆட பார்த்தீங்கன்னா பார்க்க வந்துருப்பாங்க இடத்துல. ஸோ வந்து அவருக்கு பார்த்தீங்கன்னா கிரீட்டிங்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல சிட்டியில் உடனே பேச ஆரம்பிக்கிறதுல லுங்ஃபெங் உன்னோட கோல்டன் ஆன்சைன் உடம்பு அதை என்கிட்ட இருந்து மறைக்கலாம்னு பார்க்குறியா அப்படின்னு கேட்பாரு பாருங்க. இதை கேட்ட உடனே பார்த்தா வந்து ஹீரோக்கு என்ன சொல்றதுனே தெரியல. உள்ள இருக்கிற பார்பிட்டாவும் ஆட்டோக்கும் ரெண்டு பேருக்குமே ஐயோ கண்டுபிடிச்சாலும் சரியான ஷாக் நேரத்தில். ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்ச அவர் ஷாக்கில் இருக்கா. அவர் உடனே ஒரு பவர் யூஸ் பண்ண ஹீரோ உடம்புக்குள்ள இருக்கிற கோல்டன் ஆன் சேஞ்ச் அதோட ரியல் கோர் ஹீரோவோட உண்மையான கோர் பண்ண அந்த ப்ரெஷர் ஏற்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக மாஸ்டர் அப்படின்ட்டு ஹீரோ வந்து வழியில் கத்திக்கிட்டு இருக்கா. அவர் பார்த்தா கோர் வந்து வெளியே எடுத்து அவர் கையில் வச்சுட்டு இருக்க அந்த இடத்துல உடனே கோல்டன் ஆன் ஜாயிண்ட் பார்த்தா உடம்பு இருந்து வெளியே தூக்கி அடிக்கப்படுது. இதை பார்த்த பார்பிட்டா ஓட்டுக்கும் ரெண்டு பேரும் பயத்தில் பார்த்தா அலறி கட்டுப்பிடிச்சிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல அவரும் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல இந்த கோல்டன் ஆன் ஜாயிண்ட் உடம்பு யாராலையும் வந்து பார்த்தா நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது, இதை எப்படி ப்ரொசஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஆனால் அற்புதம், நீ மொத்த டைம் இங்கே வரும்போதே இந்த கோரை வந்து நான் வந்து சென்ஸ் பண்ணேன். எல்லாரும் இங்கே வர்றதுக்கு முன்னாடி அவங்களோட பேக்ரவுண்ட் எல்லாத்தையுமே நான் செக் பண்ணுவேன். என்கிட்ட இருந்து இதை மறைக்க முடியும் நீ நினைக்கிறியா லோஃபேங் அப்படின்னு கேட்டு ஹீரோக்கோ வேர்த்து என்ன சொல்ல போறாருன்னே அவருக்கு தெரியல. நர்வஸ் ஆகாத லுங்ஃபெங். ஸோ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த உடம்பால் உன்னோட சோல் மாறல, நீயுமே ஹியூமன் கைண்டில் வந்து ஒரு பார்ட்டு தான். அதனால் அந்த கோரை வந்து பிடிக்குது, ரொம்பவுமே ஒரு நல்ல விஷயம். உன்னோட கல்டிவேஷன் ரிசோர்ஸ் இது கண்டிப்பாக யூஸ் ஆகும் இருக்கா. இப்போதான் ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷமே இந்த இடத்துல வருது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்பிட்டாவும் அட்டுக்காவும் வந்து ரியாலிட்டி வந்து ஓகே ஒரு எதுவும் பண்ணலை அப்படின்னு புரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்பிட்டா உடனே பார்த்தா அட்டுக்காவை தள்ளி விட்டுருவா. சரி உன்னையாடி கட்டி பிடிச்சிருந்தா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அட்டுக்கா உடனே பார்த்தா ஐயோ அப்படின்னு அழுக ஆரம்பிச்சா. இந்த இடத்துல ஒரு ஃபன்னான சீன் அப்படியே இருப்பான். உடனே மாஸ்டர் என்ன பண்ணுவாருன்னா அவர் வெப்பனை பார்த்தீங்கன்னா வெளியே எடுக்கிறது பீஸ்ட் காட் வெப்பன் அப்படின்ட்டு ஒரு பவர்ஃபுல்லான வெப்பன். அதனோட ஃபோர்ஸையும் கோயில ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து தடர விட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. அந்த இடத்துல மாஸ்டர் சொல்லிட்டு இருக்காரு இந்த பீஸ்ட் காட் வெப்பன். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெப்பனை பார்த்தீங்கன்னா வந்து யூனிவர்ஸ் லெவல் வெனரபிள்ஸ். ஸோ வந்து பீஸ்ட் காட் செவன்த் கில் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களால யூஸ் பண்ணப்படுறது. இந்த வெப்பன் கிடைக்காம நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்பவுமே பவர்ஃபுல்லானது. ஆனால் உன்ன மாதிரி ஒரு டொமைன் லார்ட் அதை யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குன்னா ஹீரோ உடனே தூக்கி அடிப்பான் பாருங்க. அடிச்சடிக்கு என்னோட அட்டாக்கையும் பாரு கொடூரமாக இருக்கு. இதை பார்த்து ஹீரோ மிரண்டு போடுறான் அந்த இடத்துல. இந்த வெப்பன் இந்த வெப்பனோட பவர் ரொம்பவுமே அற்புதமாக இருக்கு மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ரொம்பவுமே நன்றி மாஸ்டர் சொல்லிட்டு இருக்கா. உடனே மாஸ்டர் சொல்லுவாரு உனக்கு இன்னொரு பரிசு காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு அவர் கையை அசைக்கும். அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போர்ட்டல் பார்த்தீங்கன்னா உருவாக அதுக்குள்ள இருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் வெளியே அதனோட வெளியே வரும்போது ஒரு ஃபோர்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கு. என்னடான்னு பார்த்துருக்கா அது பார்த்தீங்கன்னா ஒரு விங்ஸ் காசு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மெட்டல் சில்வர் விங்ஸ் அந்த விங்ஸை வெளியே வந்து அதோட ஃபோர்ஸ் ரொம்பவுமே பயங்கரமாக இருக்குது. ரொம்பவே பெருசாக ஒரு நேரத்தில் அதோட ஃபுல் அப்பியரன்ஸ் தான் காட்டுறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து சில்வர் விங்ஸ். ஸோ நிறைய வெனரபிள்ஸ் இதுக்காக தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நான் அந்த கொடுத்துருக்காத நீ வந்து சீக்கிரட்டாக நீ வச்சு பண்ண நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இதனோட அட்டாக்கிங் பவரும் சரி இதனோட ஸ்பீடும் சரி ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதனோட ஒரிஜினலான சைஸ் கிட்டத்தட்ட ஒரு யூனிவர்சியை வந்து கவர் பண்ணுற லெவலுக்கு இருக்கும். ஆனால் இதை மட்டும் வந்து நீ பிளட்டால் கனெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா அது ஒரு செல் லெவலுக்கு சின்னதாக ஆகிடும். இதனோட ஸ்பீடும் ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கும். இதை நீ அட்டாக்கிங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீ சீக்கிரட்டாக வச்சுக்கோ லுங் ஃபெங், நீ போகிற இடத்துக்கு கண்டிப்பாக இது தேவைப்படும் சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நன்றி பாஸ் சொல்லிட்டு அந்த விங்ஸ் வந்து வாங்கிச்சான். ஸோ என்ன விஷயம்னா ஹீரோ இப்போ ரிலீம் லார்ட் வந்து பிரேக் த்ரூ பண்ண போகிறான் இல்லையா. ஸோ ரிலீம் லார்ட் பிரேக் த்ரூ பண்ணதுனால வியூசி ரூல்ஸ் படி நீ வந்து ஒரு அவுட்டர் பேட்டில் ஃபீல்டுக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேட்டில் ஃபீல்டு வந்து இந்த டெஸ்ட் இதில் தான் நிறைய ஜீனியஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருங்க. ஸோ நீ கண்டிப்பாக இதை பாஸ் பண்ணிட்டு வந்து உயிரோடு வரணும் லுஃபெங், நீ அதுக்கு தயாராகிட்டுனா அதுக்கப்புறம் என்ன பார்க்கவா அப்படின்னு சிட்டியில் ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிறான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உடனே ஒருத்தன் போயிட்டு வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. So nightmare candle king master இந்த இடத்துல வந்து லுங்ஃபெங் வந்து இந்த எராவோட பெஸ்ட் ஜீனியஸாக பார்த்தா அறிவிச்சிருக்கான் அப்படின்னு கேட்டுருக்கா. உடனே இதை கேட்ட அவனும் டென்ஷன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த பொண்ணு எல்லாம் தூக்கி அடிச்சுட்டு இல்லை சா இப்படி நடக்கவே கூடாது, நான் இங்கே பிரசிடென்ட்ல இன்னும் ஆயிரம் வருஷம் கஷ்டப்பண்ணா அவன் இந்த எராவோட ஜீனியஸ் தான் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற பொண்ணு மூணு பொண்ணு பார்த்தா கொல்ல ஆரம்பிச்சிட்டான். அந்த இடத்துல கொன்னு அவனு பார்த்தீங்கன்னா வெறி கூட கத்திக்கிட்டு இருக்கான் இல்லை அப்படின்னு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல.
இதோட அந்த சீனை கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா காட்டுறாங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து இன்னுமே அடுத்து பார்த்தீங்கன்னா கல்டிவேஷனை திரும்பவும் போகிறான். அந்த ஒரு டெஸ்ட் அவுட்டர் ஃபீல்டுக்கு போகிறாலே அந்த டெஸ்ட் அப்படியே முந்நூறு வருஷம் வந்து அப்படியே போகுது. ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கல்டிவேஷன் பெட்டராக இது பண்ணி அவனுமே பார்த்தீங்கன்னா ரிலீம் பிரேக் த்ரூ போட்டுருப்பான். அந்த சில்வர் விங்ஸை பார்த்தீங்கன்னா வந்து கோல்டன் ஆன் ஜெயிண்ட் அதனோட உடம்புல பார்த்தீங்கன்னா அது கூட வந்து பிளட்டால கனெக்ட் பண்ணி அதை வந்து மெர்ஜ் பண்ணுறான். கோல்டன் ஆன் ஜெயிண்டோட விங்ஸை பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் மெர்ஜ் ஆகி கொய்யால தரம் பயங்கரமாக இருக்கும். அதனோட ஸ்பீடு ரொம்பவுமே அல்டிமேட் லெவலில் இருக்குது. அவனோட அட்டாக்கிங் பவர் இன்க்ரீஸ் ஆன மாதிரி ஹீரோக்கு வந்து தெரியும். சரி ஓகே அந்த பேட்டில் ஃபீல்டுக்கு வந்து போக ஆரம்பிக்கலாம் சொல்லிருக்கா. ஸோ வியூஸோட கம்பெனியோட இந்த thirty billion hero break through பண்ணால் தேர்ட்டி பில்லியன் அமௌண்ட் வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ரெண்டு வெயின்ஸையுமே பார்த்தீங்கன்னா வந்து கல்டிவேட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டான் அந்த நேரத்தில். ஸோ இப்படியே கல்டிவேட் பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஃபர்ஸ்ட் லேயரை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த அளவுக்கு மாஸ்டர் பண்ணால் பக்காவாக மாஸ்டர் பண்ண. சரி ஓகே இப்போ அந்த இடத்துக்கு போக வேண்டியதான் அப்படின்னு ஹீரோ சொல்லிருக்கா. அவன் உடனே பார்த்தீங்கன்னா ஏப் கிங் மாஸ்டர் போய் பார்க்குறான். மாஸ்டர் நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவுட்டர் பேட்டில் ஃபீல்ட் வியூஸோட டெஸ்ட்டுக்கு வந்து கிளம்புறான்னு சொல்லிருக்கா. லிங்க் வாங்கி நீ கண்டிப்பாக உயிரோட திரும்ப வரணும், நீ உன்னை பார்த்துக்கோ அப்படின்னு மாஸ்டர் வந்து அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சு விட அந்த இடத்துல ஹீரோ போய் பண்ண வந்து உடனே சிட்டிலாடு பார்க்க போகிறான். ஸோ சிட்டிலாடு கேட்குற இடத்துல எந்த பேட்டில் ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணுறதுக்கு லிங்க் பண்ணிருக்கேன். மாஸ்டர் நான் வந்து அவுட்டர் பேட்டில் ஃபீல்டு ரொம்பவுமே ஆபத்தான அவுட்டர் பேட்டில் ஃபீல்டு வந்து சூஸ் பண்ணுறேன், அங்கே தான் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம், சரி பார்த்து போயிட்டு வா அப்படின்னு அமுச்சு விட்டா. இந்த இடத்துல பார்டா ஆட்டுக்கும் ரெண்டு பேருமே வழி அனுப்பி வைக்க தான் போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நெக்ஸ்ட் ஹீரோ போயிட்டு outer battle field. So alien ரேஸான மெக்கானிக்கல் race, அப்புறம் பார்த்தா வந்து பீஸ்ட் ரேஸ், அப்புறம் கடைசியாக ரொம்பவுமே ஆபத்தான இன்செக்ட் ரேஸ், இப்படி மூணு ரேஸுமே கலந்து சுற்றிக்கிட்டு இருக்க ஒரு இடம் தான் வந்து அவுட்டர் பேட்டில் ஃபீல்டு. இந்த ஏலியன் ரேஸ் நடுவில் நான் அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு இருக்கா. லுக் நீ உன்னை கண்டிப்பாக பார்த்து உன்னோட சீனியரான கேடி அவன் இந்த இன்செக்ட் ரேஸால் வந்து கொல்லப்பட்டான். ஸோ கண்டிப்பாக நீ வந்து உயிரோடு வரணும், இது வந்து ஞாபகம் வச்சுக்கோ லுக் ஃபேங் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அந்த இடத்துல மாஸ்டர். ஸோ மாஸ்டர் பார்த்தீங்கன்னா வந்து அவர்கிட்ட ஒரு டோக்கன் கொடுத்துரு. ஸோ அந்த டோக்கனை நீ வந்து வச்சு இதை க்ரஷ் பண்ணால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அந்த இடத்துக்கு வந்துடும், பேர் ஆபத்தில் வந்து இதை யூஸ் பண்ண லுக் ஃபேங். ஹீரோவும் வந்து வந்து வாங்கிச்சேன், ரொம்பவே நன்றி மாஸ்டர் சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே நீ கிளம்பலான் இருக்கேன். ஸோ ஹீரோ வந்து அடுத்து வந்து வரான். ஸோ ஹீரோவோட அந்த ஸ்டார் ஈட்டிங் கிராஸ், அந்த கிராஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதில் கிட்டத்தட்ட இம்மோர்டல் லெவலில் வந்து ரீச் பண்ணிச்சு. ஹண்ட்ரட் வெயின்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இருக்கு இந்த இடத்துல. ஸோ இது ரொம்பவுமே அற்புதம் சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இம்மோர்டல் கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஹிட்டனான இடமும் தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து நான் போய் அப்படின்னு ஆகணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த அடுத்ததான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்த இன்செக்ட் கிளான் பாடி அது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பெர்சன்டேஜ் ஆஃப் நோரில் பத்தாயிரம் யூனிட்ஸ் வெறும் அறுபது மில்லியனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கிடைச்சு. ஸோ ஹீரோ வாங்கிட்டு இந்த இடத்துல இந்த ரீனாவை பார்க்க வந்து போகிறான். அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த கோ அந்த கூடு இருக்கும் பார்த்தீங்களா இன்செக்ட் கிளான் கூட, அதுக்கு போயிட்டு ஸோ ரீனாவை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அந்த ரீனா ஒன்று வந்து welcome master சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல அவ கல்டிவேட் பண்ணி ட்ரைன் பண்ணி வச்சு அந்த இன்செக்ட் ஆர்மி அதை பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ அதை பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல போய் அதில் எக்கச்சக்க ஆர்மி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கு. ஸோ வந்து ரீனா சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மொத்தமாக மூணு மில்லியன் டைகர் வந்து ஆர்மர் பீட்டில்ஸ் அது வந்து இருக்கு மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படி வந்து அடுத்து வந்து சொல்ல இருக்கு அந்த இடத்துல. ஸோ அந்த டைகர் பீட்டில்ஸ் அடுத்து நம்ம வந்து பத்தாயிரம் ஹண்டர் மேண்டிஸ் இந்த வகை இனங்கள் இருக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஆயிரம் ஈகிள் ஷேடோ கிங்ஸ் இருக்குது மாஸ்டர். ஸோ இது எல்லாமே என் கமாண்டு கீழே இருக்குது. ஸோ வந்து பேட்டில் இருக்காங்க, ரெடியாக இருக்கும் மாஸ்டர் இருக்கா. ரீனா ரொம்பவுமே அற்புதமாக பண்ணிருக்காங்க, ரொம்ப நன்றி மாஸ்டர், உங்களை சர்வ் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பேசிட்டு இருக்கா. ஆனால் ஹீரோ பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஸோ ரீனா இதை பற்றி வந்து சொல்ல ஆரம்பி அப்படின்னு இருக்கா. ஸோ வந்து கண்டிப்பாக மாஸ்டர், ஸோ வந்து கண்டிப்பாக என்ன வந்து எவ்வளோ எவ்வளோ எண்ணிக்கை அதிகமாக இருக்கோ அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ட்ரோல் வந்து வீக் ஆகும். மொத்தமாக ஒரு பத்தாயிரம் இருந்தால் போதும். இந்த மாதிரி லா அட்டாக் அந்த இன்னொரு பீஸ்ட் வந்து அந்த இன்செக்ட்லாம் குயின் பண்ணியிருப்பாப்பல அந்த மாதிரி லா அட்டாக் கம்பைன் பண்ணி பண்ணுற அட்டாக் என்னால் பண்ண முடியும் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிருக்கேன். உடனே வந்து ஹீரோ சொல்லுவான், சரி நான் நீ இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன் மில்லியன் வந்து டைகர் ஆர்மர் பெட்டில் கிங்ஸ் வந்து உருவாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். மாஸ்டர் கிங்ஸை வந்து உருவாக்குறது கரெக்ட் தான், பட் வந்து ஒரு கிங்கை உருவாக்குறது பார்த்தீங்கன்னா வந்து ordinary king ordinary hundred tiger beetles வந்து உருவாக்குற காஸ்ட்டுக்கு வந்து சமமாகும். ஆனால் ஒரு கிங்கோட பவர் பத்து மடங்கு ஆர்டினரி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் ரீனா, ஸோ நீ வந்து அதிக கவுண்ட்டை வந்து நீ வந்து உன் ஆர்மிக்குள்ளே வச்சிருந்தா உன்னோட கண்ட்ரோல் எபிலிட்டி வந்து வீக் ஆகுது. ஸோ அதனால் வந்து மொத்தமாக இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான பீட்டில்ஸ் வந்து நீ வந்து உனக்கு கீழே வச்சுக்க, அப்போ வந்து எண்ணிக்கை கம்மியாக இருக்கும், உன்னோட கண்ட்ரோல் பவர் அதிகமாக இருக்கும். ஸோ நீ கண்டிப்பாக இதை பண்ணணும்னா கண்டிப்பாக மாஸ்டர் உங்களோட திட்டம் ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. ஸோ வந்து நான் என்ன வந்து உங்களுக்கு வந்து அவுட்புட்டாக கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறதோடு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு எபிசோடு வந்து இதோட வந்து முடியுது கைஸ். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்த எபிசோடோட ப்ரிவியூ நான் வந்து அதில் ஆட் பண்ணிருக்கேன். ஸோ மறக்காமல் அதையும் பார்த்துருப்பாங்க. ஸோ அடுத்த எபிசோட் கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு வெயிட் பண்ணுறேன். இதோட கரண்ட் எபிசோட் முடிச்சு. ஸோ ஹீரோ வந்து வெளில போகிற புதுசாக ஒரு கேரக்டரை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பொண்ணை வந்து காட்டுறாங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்த எபிசோட் நல்லா இருக்குன்னு நினச்சா பார்க்கலாம் கைஸ். ஓகே, இதோட பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டார் கரண்ட்டாக அந்த எல்லா எபிசோடும் முடிச்சாச்சு. ஸோ வந்து நான் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடிடிஹெச் அப்புறம் வந்து த்ரோன் ஆஃப் சீல் வந்து முடிக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. Okay, bye bye bye. Comment பண்ணிட்டு போங்க.